ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஒரு ப்ரீமோங்கிற அப்ளிகேஷன், இந்த அப்ளிகேஷன் வந்து free காலிங் இருக்குது. நம்ம வீடியோ ஐஎம்எம் மாதிரி நம்ம வீடியோ காலிங் பேசிக்கிடலாம், முகம் பார்த்து பேசிக்கிடலாம். அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து ஊருக்கு பேசுகிறதுக்கு ஃப்ரீயாக மினிட் கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் அது ஊருக்கு பேசுகிறதுக்கு ஃப்ரீ மினிட் கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் தான் அது ப்ரீமோ. நான் வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன். இதை ஓகே பண்ணி நீங்கள் வந்து யூசர் நேம் கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த இருக்குவாங்க. இந்த ரிவார்டுங்கிறத டச் பண்ணிடலாக்கும் உங்களுக்கு வந்து இது எல்லாமே மேலே தான் நிற்கும். இந்த கீழே நிற்கிற add phone, enter home town, enter location, set profile எல்லாமே மேலே நிற்கும். நீங்கள் அதை ஒவ்வொன்றா நீங்கள் செட் பண்ண செட் பண்ண உங்களுக்கு 25 மினிட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதில் நீங்கள் வந்து ஊருக்கு பேசிக்கலாம். அப்புறம் வந்து இந்த இருக்கு பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னாக்கும் நம்பர் இருக்குது. இந்த +1 போட்டு வந்து அமெரிக்கன் நம்பரு. இந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து புதுசாக வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கலாம், புதுசாக வாட்ஸ் கால் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் நீங்கள் தேவைப்பட்டால் அப்ளிகேஷன் அந்த நம்பரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ரா தேவைப்படுற நம்பருக்கு. ஆமாம், அது மூலிமா நீங்கள் ஊருக்கு இது இருந்தாலும் மினிட்டு கீழே பக்கத்துலேயே மினிட் இருக்குது. அந்த மினிட் இது நான் பேசிட்டேன், 4 மினிட் 4 மினிட் தான் இருக்குது. இனி வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த அனிவர்சரி இந்த மாதிரி இந்த உங்கள் பர்த்டே இதுக்கெலாம் வந்து 25 மினிட் 25 மினிட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இது நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாக்கும் உங்களுக்கு வந்து தேவைப்படுற நேரம் சம்டைம் உங்களுக்கு நீங்கள் யூஸ் ஆகும். அந்த ஃப்ரீ மினிட் கிடைக்கும் போது நீங்கள் பேசிக்கிடலாம், கொண்டுக்கிடலாம். இந்த நம்பரை வச்சு நீங்கள் அமெரிக்க நம்பரை வச்சு நீங்கள் புதுசாக வாட்ஸ் கால் யூஸ் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக நிறைய அப்ளிகேஷன்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸ்ட்ரா நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். Okay friends, bye.